ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறைய பார்க்கலாம். கிச்சன் வேலைகளை ரொம்ப எளிமையாக முடிக்கிறதுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாம். கூடவே சேர்த்து டெய்லி லைஃப்பில் நமக்கு தேவைப்படுற ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அழிப்பு கரண்டி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி குண்டு கரண்டி ஒன்று எடுத்துக்கோங்க. டைரெக்டாகவே இதில் சூடு படுறதால இது வந்து சீக்கிரமாக கருத்து போயிடும். அதனால் எப்போவுமே ஒரே கரண்டி யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ நாம் இந்த கரண்டியில் 2 டீஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இது வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய். இந்த மாதிரி சுத்தமான தேங்காய் எண்ணெய் எப்படி நம்ம ஈஸியாக வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். வெறும் 10 நிமிஷத்துலேயே நாம் இந்த மாதிரி எண்ணெய் தயாரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதில் ஒரே ஒரு கற்பூரம் போட்டுக்கலாம். கூடவே ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கலாம். இந்த வெற்றிலையில் பாதிக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. பாருங்கள், ஒரு பாதி வெற்றிலையே போதும் நமக்கு. பாதி வெற்றிலை அளவுக்கு கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நம்ம டைரெக்டாகவே அடுப்பில் வச்சு இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு இதை நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் தலைவலிக்காகவோ இல்லை ஜலதோஷத்துக்காகவோ இந்த மாதிரி நிறைய க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? இது காலி ஆயிடுச்சு அப்படின்னா நாம் இதில் இந்த மாதிரி எண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணி ஊற்றி வைக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ரெமடி. குழந்தைகளுக்கு நாம் டெய்லி தூங்கும்போது இதை அவங்க நெஞ்சில் தடவி விட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு நெஞ்சில் சளி பிடிக்கவே பிடிக்காது. குட்டி குழந்தைங்களுக்கு கூட நாம் இதை ப்ரிப்பேர் பண்ணி ஊற்றி வச்சு டெய்லி யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. சின்ன பாப்பாங்களுக்கு யூஸ் பண்ணும்போது கற்பூரத்தோட அளவை கம்மி பண்ணி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ நாம் அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி மளிகை சாமானெல்லாம் வாங்கி வச்சுருப்போம். நான் இப்போ இந்த அவல் வாங்கி வச்சுருக்கிறேன். அவல் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நமக்கு புழு வந்துடும். இந்த அவலில் நம்ம புழு வராமல் இருக்கிறதுக்கு ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருளே போதும். அதாவது ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். கூடவே பூண்டோட சென்டர் பகுதியில் இருக்கிற அந்த தண்டு அது ஒன்று இந்த மாதிரி எடுத்து போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற மளிகை சாமானில் எப்போவுமே புழு பூச்சிகள் வராமல் இருக்கும். ரொம்ப நாளுக்கு நாம் இதை பத்திரமா வச்சுக்கலாம். இது நாம பருப்பு வகைகளை கூட போட்டு வச்சுக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற வெள்ளி பொருட்கள் எல்லாமே இதே மாதிரி ஒரு பாக்ஸில் நம்ம போட்டு வச்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தா கூட ரொம்ப சீக்கிரமாக நமக்கு கருத்து போயிடும். இதை நாம் இந்த பாக்ஸில் போடும்போது கூடவே ஒரு கற்பூரத்தை போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா அதிக நாளுக்கு இந்த வெள்ளி பொருட்கள் கருக்காமல் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வர வேஸ்ட்டு, அதாவது பூண்டு தோல், இதையும் எடுத்து வச்சிருக்கிறேன். கூடவே நான் வந்து வேர்க்கடலை உரிக்கும் போது அதோட வேஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பாத்திரத்தில் இருக்கிற இந்த வேஸ்ட்டுகளை நம்ம எப்போவுமே தூர போடக்கூடாது. இதை வந்து நம்ம வீட்டிலேயே டெய்லியுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். கீழே கொஞ்சம் இந்த மாதிரி வேர்க்கடலையோட தோடுகளை எடுத்து வச்சுக்கலாம். உங்ககிட்ட சப்போஸ் இந்த வேர்க்கடலை தோடு இல்லை அப்படின்னா இதை நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் நார் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம 1 டீஸ்பூனுக்கு காஃபி தூள் சேர்த்துக்கலாங்க. காஃபி தூள் எதுக்கு சேர்த்துக்கிறோம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம நல்ல வாசனைக்காக கொஞ்சம் தசாங்கம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி உடச்சி கூட போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம மேலே ஒரு கற்பூரத்தை வச்சு நாம் இதை ஏற்றி வைக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஃபயர் வருது. நம்ம இதில் கூடவே தசாங்கம் சேர்த்துருக்கிறதால வீடு நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கும், நமக்கு நல்ல வாசனை வரும். அது மட்டும் இல்லாமல் கூடவே நமக்கு காஃபி தூள் சேர்த்துக்கிறதால நம்ம வீட்டில் பூச்சிகள் வராது. மெயினாக வந்து பல்லி வரவே வராது. இந்த வாசனைக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பூச்சிகள் எல்லாம் ஓடி போயிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எப்போவுமே டிஃபனுக்காக இந்த மாதிரி மாவு யூஸ் பண்ணிட்டு கொஞ்சம் மாவு நமக்கு மிச்சம் வரும் இல்லைங்களா? இந்த மாவு கொஞ்சம் புளிச்சு போயிருந்துச்சு அப்படின்னா நாம் இதை தூர போடுவோம். வச்சிருக்கிறது எண்ணெய் ஊற்றி வைக்கிற பாட்டில். இந்த பாட்டிலை நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அப்புறமா நம்ம வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சுட்டு தான் போவோம். ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு 2 நிமிஷத்தில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த புளிச்ச மாவை நாம் இந்த மேலே இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி கொடுத்தாவே போதும், ரொம்ப ரொம்ப ஈஸியாக அதுக்குள்ளே இருக்கிற வழுவழுப்பு தன்மை எல்லாமே போயிடும். நார்மலாகவே எண்ணெய் பாட்டிலாக இருந்தாலும் சரி, இல்லை எண்ணெய் கேனாக இருந்தாலும் சரி, நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவோம். அதை நம்ம அப்போ க்ளீன் பண்ணவே மாட்டோம். ஆனால் ரொம்ப அழகாக நம்ம இந்த மாதிரி புளிச்ச மாவு வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்கு நம்ம சோப்பு போடாமலே அந்த வழுவழுப்பு தன்மை எல்லாமே போயிடும். பாருங்கள், புளிச்ச மாவு வச்சு நம்ம எங்கெல்லாம் வழுவழுப்பாக இருக்குதோ அந்த இடத்த எல்லாமே நாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் நம்ம வீட்டு தரையில் கொஞ்சம் எண்ணெய் கொட்டிடுச்சு அப்படின்னா கூட நாம் இந்த மாதிரி புளிச்ச மாவு வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழகாக நமக்கு க்ளீன் ஆகி கிடைக்கும். பாருங்கள், பாட்டில் வந்து எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது, இதில் வந்து எவ்வளோ எண்ணெய் கரை இருந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா பாட்டில் எவ்வளோ சுத்தமாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கிச்சனில் இருக்கிற ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம அரை டீஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி மேலே விட்டுக்கலாம். இப்போ நமக்கு தண்ணி கொதிக்கிற வேளையில் எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகணும். 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறோம். அதுக்கு 1 கப் அளவுக்கு நம்ம மாவு போட்டுக்கலாம். அதாவது அரிசி மாவு. 1.5 கப் அளவுக்கு தண்ணிக்கு 1 கப் அளவுக்கு மாவு. இப்படி நாம தண்ணி சூடு பண்ணிவிட்டு மாவு மிக்ஸ் பண்ணும்போது ஈஸியாக நமக்கு மாவு மிக்ஸ் ஆகிடும். நார்மலாகவே நம்ம இடியாப்பத்துக்கு மாவு பிசையும் போது தண்ணியை தனியாக நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இதனால் நம்மளால் மாவை சரியாக பிசைய முடியாது. நாம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது ஈஸியாக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இடியாப்பமுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மாவு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சி வைக்கும்போது நமக்கு ஈஸியாக இடியாப்ப குழாயில் எடுத்து போடுறதுக்கும் வசதியாக இருக்கும். பாருங்கள், ஒவ்வொன்றா இந்த மாதிரி எடுத்து போட்டால் போதும். இப்போ நம்ம இடியாப்ப குழாயில் எடுத்து வைக்கும்போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் இடியாப்பம் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இடியாப்பம் செய்யும்போது நம்ம கை வலிக்க மாவு பிசையணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நாம் எல்லாருமே இந்த மாதிரி விஸ்பர் அல்லது நாப்கின் எல்லாம் யூஸ் பண்ணுவோம். இந்த நாப்கின் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா பெண்களுக்கு ஏற்படுற ஒரு முக்கியமான பிரச்சனை தான், அதாவது காலில் வந்து புண்ணு வந்துடும் நமக்கு துடை பகுதியில்.
நமக்கு ஒயிட்ஸ் வந்து அதிகமாக டிஸ்சார்ஜ் ஆகுது அப்படின்னா கூட நமக்கு அதிகமாக இந்த மாதிரி காலில் புண்ணு வந்துடும். அந்த டைமில் நம்மளால் அதிகமாக நடக்கக்கூட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த மாதிரி வேலைகளில் நம்ம வாஸ்லின் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், வாஸ்லின் வந்து அந்த பகுதியில் நம்ம எடுத்து போட்டோம் அப்படின்னா நமக்கு நடக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நமக்கு புண்ணு வந்து இருக்கிற வலி தெரியாது. தூரமாக ட்ராவல் பண்ணி நம்ம எங்கேயாவது போகிறோம், இல்லை வெளியே டெய்லி நம்ம வேலைக்கு போயிட்டுருக்கிறோம் அப்படின்னா நமக்கு கஷ்டமாக இருக்கும் இந்த மாதிரி புண்ணு வச்சுட்டு நடக்கிறது. ஸோ நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லியுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ஷர்ட் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த ஷர்ட்டில் இருக்கிற கைப்பகுதியை நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஷர்ட் வந்து ரொம்ப பழசு தான். இனி இது வந்து நான் திரும்ப யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ அதோட கைப்பகுதியை மட்டும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஷர்ட்டில் இருக்கிற கைப்பகுதியை பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பட்டன் வச்சுருப்பாங்க. இந்த பட்டன் இதில் வச்சுக்கிறதால நமக்கு இது ஈஸியாக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முழுசாக இதை கட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், இதை கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம எந்த சைடில் வேணாலும் நம்ம ஹோல் போட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கிட்ட இருக்கிற ஒரு துடைப்பம் ஒன்று எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வீட்டை துடைப்பம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா எப்போவுமே அதில் இருக்கிற நார் வந்து போயிட்டே இருக்கும். அதாவது நம்ம அதில் சுற்றி கட்டி வச்சுருப்போம் இல்லைங்களா, அது வந்து எப்போவுமே ரிமூவ் ஆகிட்டே இருக்கும். நாம் இந்த சட்டையிலேருந்து வெட்டி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த பகுதியை நாம் இதில் பூட்டி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணலாம். பாருங்கள், உங்களுக்கு இந்த துடைப்பத்தில் இருக்கிற குச்சிகள் அதிகமாக இருக்குது அல்லது கம்மியாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாம் இந்த துணியில் ஓட்டை போட்டு இதை வந்து அழகாக இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக நாம் இந்த மாதிரி டைட்டாக கட்டி விட்டுக்கிட்டோம் அப்படின்னா எப்போவுமே நமக்கு குச்சிகள் வெளியே வராது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒரு டைம் நாம் இந்த மாதிரி டைட் பண்ணி விட்டோம் அப்படின்னா எப்போவுமே நாம் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக இதை கயிறு வைக்கிறோம், இல்லை ஏதாவது சின்ன சின்ன நார் எடுத்து இதில் கட்டி வச்சுருந்தா கூட திரும்ப திரும்ப அது லூஸ் ஆகிட்டே இருக்கும். நமக்கு உள்ளே இருக்கிற குச்சிகள் எல்லாமே கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பழைய சட்டையோட கைப்பகுதியை மட்டுமே நாம் இந்த மாதிரி கட்டி விட்டுக்கிட்டோம் அப்படின்னா எப்போவுமே நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். உள்ளே இருக்கிற குச்சிகள் எதுவுமே நமக்கு கீழே விளையும் செய்யாது. அதே மாதிரி அந்த கயிறுமே வந்து லூஸ் ஆகாமலும் இருக்கும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. துடைப்பம் தேஞ்சு போனால் கூட நமக்கு உள்ளே இருக்கிற குச்சிகள் எதுவுமே கீழே விழாது. அதே மாதிரி கயிறுமே லூஸ் ஆகாமல் எப்பவுமே நமக்கு இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் நல்லா கரைஞ்சதும் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய முந்திரி பருப்பு, இந்த முந்திரி பருப்பு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதே போல் நெய்யிலேயே நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த டைமில் நாம் கொஞ்சமாக உப்பு, அதாவது ஒரு 2 பிஞ்சுக்கு இந்த மாதிரி உப்பு எடுத்து போட்டுக்கோங்க. அதிகமான உப்பு சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி சேர்த்தோம் அப்படின்னா நம்மளால் சாப்பிட முடியாதுங்க. இப்போ நம்ம சேர்க்க போகிறது என்னென்னா ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு காரம், அதாவது மிளகு சேர்த்துக்கலாங்க. மாதிரி நம்ம முந்திரி பருப்பு வறுத்து வைக்கும்போது மிளகு சேர்த்து வைக்கிறதால மழைக்காலத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு முந்திரி பருப்பு எடுத்து கொடுக்கும்போது அவங்களுக்கு சளி, இருமல் இந்த மாதிரி தொல்லை வராமல் இருக்கும். அதே மாதிரி நாமளுமே வந்து முந்திரி பருப்பு சாப்பிடும்போது நமக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இதை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்துக்கலாம். நம்ம கிச்சனில் அதிகமான டைம் செலவாகிறது பூண்டு உரிக்கிறதுக்கு தாங்க. இதை வந்து நம்ம கையிலேயே உரிச்சு உரிச்சு ரொம்ப கஷ்டப்படுவோம். அது மட்டும் இல்லாமல் டைமே வந்து நமக்கு ரொம்ப செலவாகும். ஸோ இதை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம செய்கிறதுக்கு தான் இந்த டிப்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3 பூண்டு உரிக்க போகிறேன். இதை வந்து இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. மேலே இருக்கிற தோல் மட்டுமே எடுத்து போட்டுட்டு ஒரு துணியில் இதை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து எனக்கு இந்த அளவுக்கு பூண்டு தேவைப்படுதுன்னா இதை வந்து நான் வந்து பூண்டு எல்லாத்தையும் பிரித்து போட்டுட்டு ஒரு துணியில் இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ நம்ம காய் சீவுறதுக்காக யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கலாம். லைட்டாக தேய்ச்சி கொடுத்தாவே போதும், நமக்கு அந்த தோல் எல்லாமே கழண்டு வந்துடும். நமக்கு பூண்டு தோல் நம்ம ஒவ்வொன்றா உரிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது அந்த தோல் எல்லாமே கழண்டு வந்துடும். ஈஸியாக நமக்கு உரிக்கிறதுக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ எல்லாமே நமக்கு கழண்டு போயிருக்குது பாருங்கள். அதாவது பாதி கழண்டு போய் பாதி சிதஞ்சு போன மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ இதை வந்து தோல் எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. இந்த மெத்தடில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா தனித்தனியாக பூண்டு தோல் எடுக்கிறத விட சேர்த்து வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். உரிக்கும் போது பாருங்கள், ஒவ்வொரு பூண்டுலேயுமே வந்துட்டு அந்த தோல் வந்து லைட்டாக ரிமூவ் ஆகியிருக்கும். ஸோ அதுலேயே நம்ம இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே இருக்கிற பூண்டு எல்லாத்தையுமே ஒவ்வொரு பூண்டையுமே நாம் இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. இல்லை நாம் அதிக நேரம் செலவு பண்ணுறதுக்கு ஜஸ்ட்டு நாம் ஒரு 2 நிமிஷம் நாம் இதை பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நிறைய பூண்டு உரிச்சு எடுத்துக்கலாம். காலை வேளையில் தேவைப்படுது அப்படின்னா ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு கிளாத் வச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி முழு பூண்டையுமே நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப பூண்டு தோல் எடுக்கிறதுக்கு இன்னொரு மெத்தட் இருக்குது. அதாவது நம்ம சுடு தண்ணியில் லைட்டாக போட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து உரித்தோம் அப்படின்னாவும் நமக்கு பூண்டு தோல் சீக்கிரமாக கழண்டு வந்துடும். லைட்டாக வெத வெதன்னு இருக்கிற தண்ணியில் போட்டு எடுக்கணுங்க. நல்ல சூடான தண்ணியிலலாம் கொதிக்க விடக்கூடாது. அந்த மாதிரி பண்ணும்போது கூட பூண்டு தோல் சீக்கிரமாக நம்ம வந்து ரிமூவ் பண்ண முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாம இந்த மாதிரி குக்கரில் பருப்பு போட்டு வச்சிருக்கிறேன். தேவையான அளவுக்கு மிளகாய், தக்காளி எல்லாமே போட்டு வச்சாச்சு. இதை நம்ம அப்படியே விசில் போட்டு எடுத்து தாளிச்சிடலாம் இல்லைங்களா. இதை மூடி வச்சு விசில் வைக்க போகிறோம். இந்த மாதிரி மூடி வச்சு விசில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன விஷயம் பண்ணால் போதுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நாம் இதை மெயின்டைன் பண்ணலாம். அது என்ன அப்படின்னா ஒரே ஒரு சின்ன ஸ்பூன். இந்த ஸ்பூனை இந்த மாதிரி இதில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட பருப்பு தண்ணி வெளியே வரவே வராதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த குக்கரில் முக்கால் அளவுக்கு தான் அந்த தண்ணியே வந்திருக்குது. அதாவது ஒரே ஒரு டைம் நான் நல்லா கொதிக்க விட்டேன், அதனால் அந்த கலர் வந்து மேலே வரைக்கும் வந்திருக்குது பாருங்கள். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் பாருங்கள், இதே அளவுக்கு இப்படியே இருக்கும். 2 விசில் வைக்க போகிறேன். 2 விசிலையுமே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் கூட அந்த பருப்பு தண்ணியோ அந்த பருப்பு கலர் கூட வெளியே வரவே வராது. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு படி அளவுக்கு தான் பருப்பு வேக வைப்போம். ஆனால் நமக்கு கழுவுற வேலையே ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த மூடி ஃபுல்லாக இருக்கும். நமக்கு மூடியில் எல்லாமே ஒட்டிக்கிட்டதால நம்ம கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இது வந்து ஒரே ஒரு சின்ன ஸ்பூன் மட்டுமே நீங்கள் கழுவி எடுத்தால் போதுங்க.
முழுசாக அந்த குக்கரே வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கும் நமக்கு. நாம் எந்த அளவுக்கு கொதிக்க வச்சோமோ அதே அளவுக்கு குக்கர் வந்துட்டு அப்படியே இருக்கும். ஆனால் பருப்பு வந்துட்டு நல்லா வெந்து போயும் இருக்கும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், வெளியே வந்து வரவும் இல்லை. அதே மாதிரி பருப்பு தண்ணி வந்து அளவுக்கு அதிகமாக பொங்கி வரவும் இல்லை. நமக்கு இந்த ஸ்பூன் வந்துட்டு நல்லா பாதுகாத்து வைக்குது. உள்ளே வந்து ஸ்பூன் இருக்குது, நான் எடுத்து பார்க்குறேன். ஸ்பூனுக்கு பதிலாக சின்ன டம்ளரோ இல்லை சின்ன கிண்ணமோ கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். அப்போ கூட இந்த மாதிரி பொங்கி வராது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. குக்கர் வந்துட்டு போட்டு தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. அந்த மூடியோட உள் சைடு கூட உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த உள் சைடில் கூட ஜஸ்ட் அதோட வியர்வை மட்டும்தான் இருக்கும். கொஞ்சம் கூட பருப்பு தண்ணி ஒட்டி இருக்காது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ நாம் ஒரு கிண்ணத்தில் இந்த மாதிரி 1 டீஸ்பூனுக்கு மிளகு, 1 டீஸ்பூனுக்கு ஜீரகம், 3 பூண்டு, கொஞ்சமாக இந்த மாதிரி கறிவேப்பிலைகள், காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 மிளகாய் எடுத்துருக்கிறேன். இதை வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிளகாயோட காம்பை இந்த மாதிரி கிள்ளி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம கொஞ்சம் போட்டிருக்கிறதால இது மைய அரையாது, தண்ணியை நம்ம விடக்கூடாது. அதனால கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாங்க. 3/4 கப் அளவுக்கு கடலை மாவு போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கொர கொரன்னு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் இந்த மாதிரி கொட்டிக்கலாம். மிளகு மிளகாய் ரெண்டுமே சேர்த்துருக்குறோம். அதனால் காரம் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. சப்போஸ் எங்களுக்கு மிளகாய் போட பிடிக்கல அப்படின்னா மிளகாய் தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றும் போது நம்ம பார்த்து ஊற்றணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்திக்கு நம்ம எப்படி மாவு பிசைவோமோ அதே மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதை விடையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு நல்லா இலக்கமாக பிசைஞ்சு எடுத்தால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். பிசைஞ்சு எடுத்துகிட்டு நம்ம கையில் நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். மாவு வந்து ரொம்ப டைட்டாக இருந்தது அப்படின்னா நல்ல திக்காக இருக்கும் நமக்கு. கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் நம்ம சாப்பிடும்போதும் நல்ல டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. இந்த கொட்டாங்குச்சியில் ஒரே ஒரு ஓட்டை இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை எடுத்து வச்சுக்கலாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சாஃப்டாக இருக்குது மாவு. இப்போ நம்ம உள்ளே எடுத்து வச்சுக்கலாம். உள்ளே எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் ஏதாவது வச்சு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஜஸ்ட் நாம் இந்த ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி பண்ணும்போதே ரொம்ப ஈஸியாக அது வெளியே வந்துடும். மாவுவே வந்துட்டு நமக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதான ரொம்ப கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் இந்த மாதிரி கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் கை வச்சு கூட இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நாம் இந்த ஸ்பூன் வச்சு தள்ளினாவே தானாகவே அதுவே கீழே விழுந்துடும். பாருங்கள், நம்ம கை வச்சு தள்ளணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. நம்ம கை வச்சு தான் அதை எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. இது செய்யும்போது எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் எப்படி வேணால் செஞ்சு எடுத்துக்கலாம். ஜஸ்ட் இந்த ஓட்டை மட்டும் போட்டு இந்த மாதிரி தள்ளி விட்டாவே போதுங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் நமக்கு. அதே மாதிரி சாப்பிட்றதுக்குமே வந்து செம்ம டேஸ்டியாக நல்ல கிறிஸ்பியாக இருக்கும் நமக்கு.
நார்மலாக நீங்கள் வந்து குழாயில் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா சைடில் வெடிப்பு வெடிப்பாக வராது, நல்ல நைஸாக வரும் நமக்கு. ஆனால் இதில் வந்து பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஓட்டை வழியாக தள்ளும்போது சைடில் கொஞ்சம் வெடிப்பு வெடிப்பாக வரும். இதனால் வந்து நமக்கு சீக்கிரமாக வேகும், நமக்கு எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்காது. அதே மாதிரி நல்ல கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னொரு மெத்தட்லேயும் பண்ணலாம். கையில் இந்த மாதிரி ஒரு சின்ன உருண்டை எடுத்து இந்த மாதிரி உருட்டினீங்க அப்படின்னா நல்ல நைஸாக வரும். இதை வந்து இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் கூட கொடுத்துக்கலாம். இதுவுமே வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த ஷேப்லேயும் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம செஞ்சு வச்சுக்கிறது இதில் போட்டுக்கலாங்க. இதை வந்து இந்த மொத்தமாக போடுறதால இது வந்து ஒட்டிக்கும் அப்படிங்கிற பிரச்சனை வராது. இந்த மாதிரி தான் நம்ம போட்டு எடுத்தாவே நமக்கு ரொம்ப சூப்பராக பிரிஞ்சு பிரிஞ்சு தனித்தனியாகவே வெந்து கிடைக்கும் நமக்கு. நம்ம ஒரு கரண்டியோ அல்லது ஒரு ஸ்பூனோ வச்சு இந்த மாதிரி நல்லா தள்ளி விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா தனித்தனியாக அது வேகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாம் இதை கொட்டாங்குச்சியில் செய்கிறதால என்ன ஆகும் அப்படின்னா சைடில் வந்து பார்க்குறதுக்கே நல்ல டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் இருக்கும் நமக்கு. நம்ம வந்து குழாயில் தள்ளும்போது கூட இந்த அளவுக்கு அந்த ஷேப்பு கிடைக்காது நமக்கு. நம்ம இதை உட்காந்துட்டே கூட செய்யலாங்க. நம்ம ஜஸ்ட்டு டிவி பார்த்துட்டு இருக்கும்போதே இதை வந்து இந்த கொட்டாங்குச்சியில் தள்ளி வச்சுட்டு ஜஸ்ட் இதை எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நார்மலாக குழாயில் பண்ணோம் அப்படின்னா நம்ம செஞ்சு செஞ்சு எண்ணெயில் போட்டால் தான் அது வெந்து கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்ம உட்காந்துட்டே வேலை பார்க்கலாம். ரொம்ப டைமும் நம்ம சேவ் பண்ண முடியும். ஜஸ்ட்டு நம்ம டிவி பார்த்துட்டு இருக்கும்போதே இதை செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. நல்லா ஃப்ரை ஆகும்போது பாருங்கள் நல்ல கலராக இருக்குது நமக்கு. பாருங்கள், அந்த தட்டில் வைக்கும்போதே நல்ல சவுண்டு வரும். அதே மாதிரி நம்ம உடைக்கும் போது நல்ல சவுண்டு வரும் நமக்கு. மழைக்காலத்தில் நாம் இந்த மாதிரி காரசாரமாக செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். எங்கேயாவது வெளியே போயிருக்கிறோம், இல்லை வெளியே வேலை பார்த்துட்டு இருக்கிறோம், பேச்சுலராக இருக்கிறோன்னா கூட ரொம்ப ஈஸியாக நம்ம இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. வீட்டில் தான் இதை செய்யணும், இல்லை குழாய் தான் வேணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு கொட்டாங்குச்சி வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் நம்ம செஞ்சு சாப்பிட முடியும். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.